மயிலாடுதுறை நாடர் உறவின் முறை தேர்தல் காவல்துறை பாதுகாப்புடன் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தட்சிணாமூர்த்தி அணியில் போட்டியிட்ட பனிரெண்டு நபர்களும் வெற்றி பெற்றனர். மயிலாடுதுறையில் நாடார்கள் உறவின் முறை தர்மபுரி பாலின சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், பொதுக்குழு உறுப்பினர் என பனிரெண்டு பதவிகளுக்கான தேர்தல் இன்று காலை துவங்கி நடைபெற்றது. நாடார் உறவின் முறை கட்டிடத்தில் நடைபெற்ற தேர்தலில் முன்னூற்றி ஐம்பது உறுப்பினர்கள் வாக்களிக்க தகுதியானவர்கள். தட்சிணாமூர்த்தி அணி மற்றும் பெருமாள்சாமி அணி ஆகிய இரண்டு அணிகளும் காவல்துறை பாதுகாப்புடன் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி வாக்குப்பதிவு நடந்தது. சங்க உறுப்பினர்கள் ஆர்வத்துடன் தங்கள் வாக்கினை பதிவு செய்தனர். தேர்தல் பார்வையாளர்கள் முன்னிலையில் நடத்தப்பட்ட இன்று மாலை வாக்கு எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் தட்சிணாமூர்த்தி அணியில் போட்டியிட்ட பனிரெண்டு நபர்கள் வெற்றி பெற்றதாக தேர்தல் பார்வையாளர்கள் அறிவித்தனர்.